நைன்டீன் நைன்ட்டியில் ரிலீஸ் ஆன அஞ்சலி திரைப்படத்தில் கதாநாயகனாக சேகர் கதாபாத்திரத்தில் ரகுவரன் அவர்கள், சித்ரா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக ரேவதி அவர்கள், குழந்தை நட்சத்திரமாக அர்ஜுன் கதாபாத்திரத்தில் தருண் அவர்கள், அனு கதாபாத்திரத்தில் ஸ்ருதி அவர்கள், நாராயணசுவாமி கதாபாத்திரத்தில் பூர்ணம் விஸ்வநாதன் ஐயா அவர்கள், காலனி குழந்தை கதாபாத்திரத்தில் ஆர்த்தி அவர்கள், தர்மா கதாபாத்திரத்தில் பாபு ஆண்டனி படத்தின் வில்லனாக, காலனி கிட் கதாபாத்திரத்தில் ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், எக்ஸ் கான்விக்ட் கதாபாத்திரத்தில் பிரபு அவர்கள், காலனி கிட் கதாபாத்திரத்தில் கிருஷ்ணா அவர்கள், சைல்ட் சைக்காட்டிஸ்ட் கதாபாத்திரத்தில் சரண்யா அவர்கள், காலனி குழந்தை கதாபாத்திரத்தில் விஷ்ணுவரதன் அவர்கள், போலீஸ் கதாபாத்திரத்தில் சார்லி அவர்கள், அஞ்சலி கதாபாத்திரத்தில் ஷாம்லி அவர்கள். இரவு நிலவு சாங்கில் வந்துட்டு சாந்தி பிரியா அவர்கள் வந்து டான்ஸ் ஆடியிருப்பாங்க. வாட்ச்மேன் கதாபாத்திரத்தில் கவிதாலயா கிருஷ்ணன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. காலனி பிரசிடென்ட் கதாபாத்திரத்தில் சார்காசன் அவர்கள், உமாபதி கதாபாத்திரத்தில் வி கே ராமசாமி அவர்கள், காலனி கிட் கதாபாத்திரத்தில் ரிஷி அவர்கள். மொட்டைமாடி சாங் அதில் வந்துட்டு ஆனந்த் அவர்கள் வந்து டான்ஸ் ஆடியிருப்பாங்க. ஆனந்தோட லவ்வர் கதாபாத்திரத்தில் காயத்ரி அவர்கள், மனநல பாதிக்கப்பட்டவராக நடிச்சிருப்பாங்க ஜனகராஜ் அவர்கள்.
இந்த படத்தை எழுதி இயக்குனது மணிரத்னம் அவர்கள். இந்த படத்துக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். பாடல் வரிகளை எழுதினது வாலி அவர்கள். அஞ்சலி திரைப்படம் தான் இளையராஜா அவருக்கு ஐநூறாவது திரைப்படம். அஞ்சலி படம் மூணு நேஷ்னல் ஃபிலிம் அவார்ட் ஜெயிச்சிருக்கு. ஷாம்லி, தருண்குமார், ஸ்ருதி ஆகியவர்களுக்கு பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவார்ட் கிடச்சிருக்கு. மணிரத்னம் அவர்களுக்கு பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு அவார்ட் கிடச்சிருக்கு. என் பாண்டுரங்கன் அவருக்கு பெஸ்ட் சவுண்ட் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு அவார்ட் கிடச்சிருக்கு. Thanks for வாட்சிங்.